தோல்விக்கான காரணத்தை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் மாம்ஸ் சொல்லியிருக்காரு. சஞ்சு சாம்சனை 5ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஜெர்சியோட ஒரு ஃபோட்டோட நம்ம எதிர்பார்க்கலாம். இரண்டாவது டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா பண்ட்டு பூம்ரா இல்லை அப்படின்ற நியூஸ்மே வந்திருக்கு. ஆர்ச்சர் வேற களமிறங்குறாரு. இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைவலி அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கான காரணத்தை வந்து கௌதம் மாம்ஸ் தான் சொல்லணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து கேட்டாங்க. அதுக்கு வந்து எல்லா தவறுகளையுமே வந்து நாங்களே எடுத்துக்கிறோம். அதாவது இப்படி இந்த பவுலிங் வீக்கு, கேப்டன்சி வீக்கு, இந்த மாதிரி வந்து எதையுமே நான் ப்ளேம் பண்ண விரும்பலை, எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதில் போய் கமெண்ட்ஸில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா காரணத்துட்டே போய் ஒரு காரணத்தை கேட்குறீங்க பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி அவர்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாரும் மாதிரியும் நம்ம சர்துல் தாக்குரையோ இல்லை கௌதம் மாம்சையோ இவங்கெல்லாம் போட்டு நம்ம அடி அடின்னு அடிக்க வேணாம் காய்ஸ். என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணுற வேலைக்கு வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு இருக்கு. அதை தான் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும் கௌதம் கம்பீர் வந்து எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். சாம்பியன்ஸ் ட்ராஃபியும் அடிச்சு கொடுத்தாரு. இருந்தாலுமே டீம் செலெக்ஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா அப்பயே நம்ம சொன்னோம், ஸ்ரேயஸ் ஐயர் எங்கடா, எங்கடா ஹர்திக் பாண்டியா, எங்கடா கெய்க்வாடு, எங்கடா அன்சுல் கம்போஜ் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேரை வந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம். அதெல்லாம் எதுலையுமே காதில் வாங்காம கேஎல் ராகுல் மாதிரி போனாங்க. இப்போ வந்து திட்டுறதெல்லாம் காதை பொத்திட்டு கேட்க வேண்டியதான் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுக்கே நல்லாவே தெரியும், சர்துல் தாருக்கு ஓவரும் கொடுக்கல, அவர் பேட்டிங் கான்ட்ரிபியூட் பண்ணல, அவருக்கு வந்து அட்டாக்கிங் ஃபீல்ட் செட்டில் பண்ணி நியூ பால்ல ஓவர் கொடுத்தா கண்டிப்பாக விக்கெட் எடுப்பார். அதையுமே அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லாமே பண்ணாமல் கடைசியில் வந்து என்னப்பா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து அந்த பஞ்சாயத்து உங்களுக்கு என்னன்னு தெரியும், நடுவர்களால பிரச்சனையானால செகண்ட் டெஸ்ட் இருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி பூம்ராவே ரொம்ப ஒர்க் லோட் போட முடியாது, மேபி அவர் இருந்தாலுமே அடுத்த 2-3 இதில் இருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆல்ரெடி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 1500 நாட்கள் கழித்து வந்து இங்கிலாந்துக்காண்டி பார்த்தீங்கன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து ஆட இருக்காரு. நீங்கள் ஐபிஎல்ல கம்பேர் பண்ணிட்டு தயவு செஞ்சு வராதீங்க. ஐபிஎல்ல ஜொலிக்கிற யாருமே பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனலில் வந்து ஜொலிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு சத்தியமாக எனக்கு தெரியவே தெரியாது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஸ்கை நம்ம வந்து இன்டர்நேஷனல் எப்படி ஆடுறாரு, ஐபிஎல் எப்படி ஆடுறாருன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஐபிஎல்ல சில பேர் வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ சாயை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ரெஷர்னால பர்ஃபார்ம் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது அதை கம்பேர் பண்ணிட்டு நீங்கள் வர்றீங்க, கண்டிப்பாக ஒரு சூப்பரான சீமராக வந்து இங்கிலாந்துக்கு வந்து அவர் கண்டிப்பாகவே இருப்பார். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி வந்து சிம்ம சொப்பனமாக வந்து இந்திய அணிக்கு அவர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க செகண்ட் டெஸ்ட் யாரை மாற்ற போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். என்ன ஹர்ஷ்தீப் சிங் எடுத்துகிட்டு வருவாங்க, நிதிஷ்குமார் ரெட்டி, ஹர்ஷித் ராணா வாங்க தம்பி உள்ள வா அப்படின்னு சொன்னால் அவர் வந்துட போறாரு. என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு சஞ்சுவோட அப்டேட் வந்து ரொம்ப க்ளோஸாகவே போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சேட்டா வந்து ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி வச்சு போட்டுட்டு இருக்காங்க. அப்புறமே ராஜாமணி வந்து அந்த ரியல் ஸ்டார்னு போட்ட ஹார்டின் போட்டதெல்லாம் பார்த்தோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வராமல் வந்து நெருப்பு இல்லாமல் புகையாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகுது. ஏன்னா இவ்வளோ க்ளோஸாக இப்போ ஏன் கொண்டு வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா 4ஆம் தேதிலாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஜூலை 4லேருந்து ரிட்டன்ஷன் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு சொல்லி ஆகணும். அதனால பார்த்தீங்கன்னா இவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இயர்லியாக வந்து சொல்ல போகிறாங்க. நம்ம ஆர்ஆர்லேருந்து இவரை நம்ம ராபின் உத்தப்பா வந்தப்போ ஒரு போஸ்ட் போட்டு ஒன்று செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி சேட்டாவையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு போஸ்ட் போட்டு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நம்ம வெயிட் பண்ணி காத்திருப்போம். பேட்டிங் டெப்த் என்னை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேக்கு வேற லெவலில் அமைஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ருத்து, சஞ்சு, உர்வில், டபுள் பிரவீஸ் இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி வந்து கண்டிப்பாக பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. 6வது கப்பை எடுத்து வைங்க ராஜேந்தர், அதை அடிக்கிறதுக்காக சிஎஸ்கே வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே ஹாப்பியாக இருக்கலாம். இப்போவே வந்து ஸ்டேட்டஸ் போட்டு தெரிக்க விடலாம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டு எனக்கு ஒரு ரொம்ப நாளாகவே தோணிட்டு இருக்கு, ஹர்திக் பாண்டியா நல்லா தான் ஆடுறா. நீங்கள் இந்த டெஸ்ட்லேயே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இப்போ சர்துல் தாக்கூரோ இப்போ நிதிஷ்குமார் ரெட்டியோ யாரோ ஆடுறாங்கன்னே வச்சுப்போம். இந்த இடத்துல வந்து ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் பவுலராக வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கண்டெயின் பண்ணுவார். நம்ம வேர்ல்டு கப்லையும் பார்த்தோம், சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் பார்த்தோம், எல்லாமே நல்லா பவுலிங் சூப்பராகவே பண்ணுவார். 20வது ஓவர்லாம் பார்த்தீங்கன்னா அவர் போட்டு வந்து கட்டி கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது ஓவராக அவர் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 15-20 ஓவர் அவர் போட்டு போயிடலாம். பேட்டிங் ஒரு ஆவரேஜாக என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரன் அடிக்க மாட்டாரா, ஒரு 30 ரன் அவர் அடிக்க மாட்டாரா, எதுக்கு வந்து அவர் அப்படியே ஓரம் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லை. ஒரு ஜிடி அணியில் இருந்தால் தான் வந்து இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு. ஏன்னா 22ல் பார்த்தீங்கன்னா ஒரு கப்படிச்சு கொடுத்துருப்பாரு ஜிடிக்காக. அந்த இயர் பார்த்தீங்கன்னா T20யில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்ஷிப் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறமேட்டு மும்பை போன பிறகு அப்படியே பிடிங்கிட்டு போயிடுச்சு. இப்போ ஜிடியில் வந்து கேப்டனாக இருந்த சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா அவர் இந்திய அணி டெஸ்ட் கேப்டனாக இருக்காரு. பிரசித்த கிருஷ்ணா வந்துட்டாரு, அதில் இருந்த சிராஜ் வந்துட்டாரு. எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜிடிக்கும் எதுக்கும் கனெக்ஷன் இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாகவே தோணுது. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்புறம் இங்கிலாந்து சீரியஸில் இப்போ கில்லா இருக்கட்டும், பண்டா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் ஆடுறது உங்களுக்கு பர்சனலாகவே பிடிச்சிருக்கா? T20 மாதிரி ரெண்டு பேருமே ஆடிட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த சீரியஸில் வந்து சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணுறது நான் கண்ணை மூடிட்டு சொல்லுவேன். KL ராகுல் வந்து செம்மையாக பண்ணுறாரு. அதுக்கப்புறமேட்டு ஜெய்ஸ்வாலை கூட சொல்லலாம். ஜெய்ஸ்வால் கூட செகண்ட் இன்னிங்ஸில் அவுட் ஆகிட்டாரு. ஆனால் KL ராகுல் பார்த்தீங்கன்னா புஜாராவை பார்த்த மாதிரி இருக்கு. யாரா நீ, எங்க இருந்தியா வர, ஓடிஐலேயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ற, T20லேயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ற, இப்போ பார்த்தீங்கன்னா டெஸ்ட்லேயும் வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ற, எங்கிருந்தியா வர அப்படின்ற மாதிரி KL ராகுலை கேட்க தோணுது. இப்போவே நிறைய இது வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது வந்து நீங்கள் எடுத்த டீம் தப்பு. இதெல்லாம் இப்போ செகண்ட் டெஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஜெயிச்சாகக்கூடிய கட்டத்தில் இருக்காங்க. 5 மேட்ச் இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து இப்போ 2-3 இதில் தோத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து கௌதம் மாம்சா இருக்கட்டும் டீமை போட்டு கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. நான் மட்டும் சொல்லுங்க, மக்கள் இந்த மாதிரி மட்டும் சொல்லவே இல்லை. கமெண்ட்ரேட்டரில் ஆரம்பிச்சு முன்னாள் வந்து கிரிக்கெட் வீரர்கள், இந்த அப்புறம் அனுபவம் வாய்ந்த வீரர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் எப்படி வந்து இந்த டீமை வந்து எடுத்துகிட்டு அங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதையுமே காதில் கேட்காத மாதிரி ஒரு பர்ஃபார்ம் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. செகண்ட் மேட்ச்ல வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் அந்த ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணும்போது நம்மள்கிட்ட உள்ள பேட்டிங் அண்ட் பவுலிங் டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துட்ட சுத்தமாகவே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னோம். ஆனால் அவங்க சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க.
5 விக்கெட் போன பிறகு பார்த்தீங்கன்னா அழகாக நின்று நிதானமாக ஒவ்வொருத்தரும் 50 ரன் பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா 5 விக்கெட் போன பிறகு 30 ரன்னுக்கு 6 விக்கெட் பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆர்ச்சர் வராரு, பண்ட் அண்ட் பூம்ரா இல்லாமல் அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐபிஎல்ல இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் கொண்டாடுறீங்க அப்படின்னா இப்போ என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஒரு கமிட்டி அமைச்சு, ஒரு குழு அமைச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சில விதிகளை எல்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த விதிகள்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. எப்போதும் ஒரு ஆபத்து வருது, ஏதாச்சும் ஒரு உயிரிழப்பு ஏற்படுது அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. தண்ணி அணை வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அணை போட மாட்டாங்க, வந்து அடித்து முடித்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா அணை போடுவாங்க. அதே மாதிரி தான் இப்போயுமே பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரிக்டான ரூல்ஸை போட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறீங்க, இப்போ ஐபிஎல் ட்ராஃபி வந்து ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னா செலிப்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு 10 ரூல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டு, அங்கே உள்ள போலீஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொண்டாடுறீங்க அப்படின்னா அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் அப்படிலாம் நீங்கள் கொண்டாடக்கூடாது. ஜெயிச்சதுலேருந்து 4 நாள் பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் செலிப்ரேஷனே பண்ணணும். வெற்றி பரேடு, இந்த பஸ்ஸு அதெல்லாம் நீங்கள் தரவே பண்ணவே கூடாது, அறவே ஒழிச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பிசிசிஐட்ட நீங்கள் இந்த மாதிரி செலிப்ரேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எங்கள்கிட்ட பர்மிஷனும் வாங்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய ரூல்ஸையுமே போட்டிருக்காங்க. இது ஆர்சிபி அணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா அவங்க இவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணனால தான் இன்னைக்கு இவ்வளோ நிலைமையில வந்து விட்டுருக்கு. அடுத்தடுத்த சீசனில் பார்த்தீங்கன்னா 26லேருந்து இதை வந்து கடைபிடிக்க போகிறாங்க. போன சீசனே பண்ணியிருக்கலாம். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்தால் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாமே கொண்டு வருவாங்க. என்னை பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரூல்ஸை மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இன்னொரு 10 ரூல்ஸ் பக்கம் கரெக்டாகவே போட்டிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த வருஷம் இன்னும் 2-3 தான் கூட ஆட் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி டெஸ்ட்டில் வந்து தோத்ததுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? சஞ்சு சிஎஸ்கே வரதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? யாரை வெளியில் விடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த ரூல்ஸ் எல்லாம் போடுறதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.